தோசை சுட்டு வச்சிருப்பாவோல. தோசை எத்தனை இருக்கு? ஆ, அது ஒரு பத்து பன்னெண்டு இருக்கு. இன்னைக்கு போட்டு தள்ளிட வேண்டியதுதான். சட்னி வேற என்ன வச்சிருக்கான்னு தெரியல, பார்த்து சாப்பிட்டுருவோம்.
என்னத்த சங்கு ஊதுற மாதிரியே ஊதிக்கிட்டு இருக்கீங்க?
லைட்டா ஏப்பம் வந்துச்சுமா.
சரி, தோசை சுட்டு வச்ச நீ சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரி, நான் போய் சாப்பிட்றேன். அடி பாவி மாமியாவே, ஒரு தோசையும் காணோம். ஏன்த்த என்னத்த ஹாட் பாக்ஸ்ல ஒத்த தோசையும் காணோம்?
அதுல என்ன இருந்துச்சு? மூணே மூணு தோசை இருந்துச்சு. அதை தான் சாப்பிட்டு போட்டு வந்து உக்காந்துருந்தேன். உன்ட்ட அதை தான் சொன்னேன் நானு.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அதுல மூணு தான் இருந்துச்சா இல்ல அஞ்சு பேர்த்துக்கும் சுட்டு வச்சா பதினஞ்சு இருந்துச்சா?
ஐயோ, நான் சரியா எண்ணிக்கிறல. ஆனா எத்தனை இருந்துச்சுன்னு தெரியல. என் கணக்குப்படி மூணு தோசை தான்.
மூணு தோசை தான்.
ஆ.
இனி பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடே கிடையாது. நீங்க இப்படியே அந்த மூணு தோசையோட இருங்க, சரியா?
நக்கு.
பிரியா, என்ன சொல்ற?
இப்படி பட்னியா இருந்தாதான் பலன்லாம் கிடைக்குமா, சொர்க்கத்துக்கு போவீங்க.
பதினஞ்சு தோசைக்கு ஆசைப்பட்டதுக்கு அஞ்சு நாளைக்கு பட்டினியா?